திருமண சடங்குகளும் அதன் விளக்கமும். 1. நாட்கால் நடல். இதை பந்தகால் நடுவது என்பார்கள். பந்தகால் நடுவதற்கு வேரில்லாமல் துளிரும் மரத்தை, அதாவது பூவரசம் மரம் வெட்டி நட வேண்டும். மரத்தின் நுனியில் முனை முறியாத மஞ்சள், 12 மாவிலைகள், பூ மூன்றையும் இணைத்து கட்ட வேண்டும். பின்பு நட வேண்டிய குழியில் வெள்ளி நாணயம், பூ, நவதானியம் இவற்றை போட்டு பந்தகால் நட வேண்டும். சாம்பிராணி காண்பித்து தேங்காய் உடைக்க வேண்டும். பந்தகால் நட்டவுடன் மரத்தின் அடியில் பால் ஊற்றி மஞ்சள், குங்குமத்தை மேல் நோக்கி தடவ வேண்டும். மாவிலை, நவதானியம், வெள்ளி நாணயம், பூ தீய சக்திகளை உள்வாங்கிக் கொள்ளும். பிரபஞ்சத்தில் உள்ள பஞ்சபூதங்களுக்கும் அறிவிக்கை செய்து ஆசி பெறுவது இதன் நோக்கமா. 2. பொன்னுருக்குதல். திருமாங்கல்யம் என்பது சுமங்கலியின் சின்னமாகும். போற்றி பாதுகாக்கப்பட வேண்டியது ஆகும். நல்ல நாளில் தீர்க்க சுமங்கலியாக வாழ்வதற்கு மாப்பிள்ளை வீட்டில் வைத்து உரிய நபரிடம் பொற்கொல்லர் புதிய பொன் கொடுத்து திருமாங்கல்யம் செய்ய வேண்டும். 3. கலப்பரப்பு. மாப்பிள்ளை வீட்டார் கொடுக்கும் சேலையை களத்தில் பரப்பி தரையில் விரித்து மணப்பெண் அமர்ந்து மங்களப் பொருட்களை இரு வீட்டாருக்கும் வழங்குதன் மூலம் இரு வீட்டாரும் கலந்து ஒன்றாகிவிட்டதற்கான அடையாள நிகழ்ச்சி. கலம் என்பது பாத்திரம் ஆகும். பாத்திரத்தில் மங்களப் பொருட்களை மஞ்சள் கலவை, வெற்றிலை, பாக்கு, தேங்காய், பழங்கள், பூச்சரம் நிரப்புதல் கலப்பரப்பு ஆகும். 4. காப்பு கட்டுதல். காப்பு என்பது அரண் போன்றது. மங்களகரமான சக்தி வாய்ந்த மங்கள் உருவாய்ந்த மஞ்சள் கயிற்றை காப்பாக கட்டுவது திருஷ்டி மற்றும் அசுர சக்திகளால் இடையூறுகள் வராமல் தடுப்பதற்கு ஆகும். காப்பு கட்டுவதில் இருந்து மறுநாள் காப்பு அவிழ்க்கும் வரை திருமணம் சம்பந்தமான அனைத்து நிகழ்ச்சிகளையும் தடையின்றி செய்வேன் என்பதை உறுதி செய்யும் சடங்காகும். அனைத்து நிகழ்ச்சிகளும் தடையின்றி நடைபெறும் வண்ணம் இடையூறு வராமல் காக்குமாறு தெய்வத்தை வேண்டிக் கட்டப்படுவது ஆகும். 5. முளைப்பாலிகை. நவதானியத்தின் மூலம் நவக்கிரகங்களை சாந்தி செய்வது. முளைப்பாலிகையில் இடப்படும் நவதானியங்கள் வளர்வது போல் குடும்பமும் செழித்து வளரட்டும் என்பதற்கான அடையாளச் சடங்கு. கள்ளங்கபடமற்ற குழந்தைகளின் உள்ளம் தெய்வீக பண்பின் உறைவிடம். எனவே சிறுமியர் மூலம் இச்சடங்கு நடத்தப்படுகின்றது. 6. தாரை வார்த்தல். தாரை என்றால் நீர் என பொருள். நீருக்கு தீட்டில்லை. நீர் மந்திரநாத ஒலியின் அதிர்வை ஏற்கக்கூடியது. இப்படி தெய்வத்தன்மை வாய்ந்த நீரை இதற்கு பயன்படுத்துகின்றனர். திருமணச் சடங்குகளில் மிக முக்கியமானது தாரை வார்த்தல் ஆகும். தாரை வார்த்த பின்புதான் மணமகன் மணமகள் கழுத்தில் தாலி கட்டும் உரிமையை அடைகின்றான்.
என் மகளை தெய்வங்களின் சாட்சியாக உனக்கு மனைவியாக கொடுக்கின்றேன் என மணமகளின் பெற்றோர் தாரை வார்த்து கொடுக்க, மணமகனின் பெற்றோர் உங்கள் மகளை இனி எங்களது மருமகள் ஆக ஏற்றுக்கொள்கின்றோம் என்பதற்கான உறுதிமொழி எடுத்துக் கொள்வதற்கான சடங்கு ஆகும். எனவேதான் மாப்பிள்ளையின் தாயார் கை ஏற்றுக்கொள்ளும் விதமாக அடியில் இருக்க, அதற்கு மேல் மணமகனின் தந்தையின் கை, மணமகனின் கை, மணப்பெண்ணின் கை, மணப்பெண்ணின் தந்தையின் கை, எல்லாவற்றிற்கும் மேலாக மணப்பெண்ணின் தாயாரின் கை என்ற வரிசையில் கைகளை வைத்து இச்சடங்கு நடைபெறும். உரிமையை விட்டுக் கொடுப்பதற்கு அடையாளமாக செய்யப்படும் சாஸ்திரபூர்வமான சடங்கு தாரை வார்த்தல் என்படும். 7. தாலி கட்டுவது. தாலி என்பது மணமகன் மணமகள் கழுத்தில் கட்டும் மஞ்சள் கயிறு ஆகும். மஞ்சள் நிறம் இந்துக்களின் புனித நிறம் ஆகும். மேலும் தாலி என்பது ஒரு பெண்ணுக்கு அடையாள சின்னமாகும். தலை நிமிர்ந்து நடந்து வரும் ஆடவர் ஒரு பெண்ணை பார்க்கும் பொழுது, கழுத்தில் தாலியை பார்க்கும் பொழுது இவள் மற்றவருக்கு உரியவள் என ஒதுங்கி போய்விடுவார். மாங்கல்ய சரடானது 9 இழைகளை கொண்டதாகும். ஒவ்வொரு இழைகளும் ஒவ்வொரு நற்குணங்களை குறிக்கிறது. தெய்வீக குணம், தூய்மையான குணம், மேன்மை, தொண்டுள்ளம், தன்னடக்கம், ஆற்றல், விவேகம், உண்மை, உள்ளதை உள்ளபடி புரிந்து கொள்ளுதல் போன்ற 9 குணங்களும் ஒரு பெண்ணிற்கு இருக்க வேண்டும் என்பதற்காகவே 9 சரடு உள்ள மாங்கல்ய நாண் பெண்களுக்கு அணிவிக்கப்படுகிறது. 8. ஹோமம் வளர்த்தல். வேதங்களில் சொல்லப்பட்டபடி அக்னி சாட்சியாக திருமணம் நடைபெற வேண்டும். ஹோமத்தின் மூலம் நவக்கிரகங்களை திருப்திப்படுத்த வேண்டும். ஹோமத்தில் இடப்படும் பொருட்கள் சுற்றுப்புறத்தை சுத்தப்படுத்துகிறது. ஹோமப்புகை உடலுக்கும் மனதுக்கும் ஆரோக்கியத்தை கொடுக்கும். எந்த ஒரு நிகழ்வும் அக்னி சாட்சியாக நடந்தால்தான் சாஸ்திரப்படி சரியாகும். 9. கும்பம் வைத்தல். கும்பம் இறைவனது திரு உடம்பின் அடையாளம். இறைவனின் வித்யா தேகமாகத் திகழ்வது கும்பம். இறைவனது திருமேனி கும்பத்தில் பாவிக்கப்படும் கும்பவஸ்திரம், உடம்பின் தோல், நூல், நாடி நரம்புகள், குடம், தசை, தண்ணீர், இரத்தம், நவரத்தனங்கள், எலும்பு, தேங்காய், தலை, மாவிலை, தலைமயிர், தருப்பை, குடுமி, மந்திரம், உயிர் ஆகியவற்றை குறிப்பிடுகிறது. இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் Ganeshkongumatrimony YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.